ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாவா சார்ட் வச்சு பலன் கணிப்பது எப்படி? அதாவது நம்ம ராசி சக்கரத்தை வச்சு பலன் சொல்லுவோம். அது வந்து 12th pass பண்ணுறது போல், அதாவது 12th education போல். அதே போல் இந்த நவம்சத்தை வச்சு பலன் சொல்லுவோம். அது வந்து யூஜி போல், பிசிஏ, பிகாம் இது மாதிரி ஒரு நார்மல் டிகிரி போல் ஒரு பலன். அதினும் மேலானது பிஹெச்டி போல், பிஜி போல், ஒரு ஹையர் குவாலிஃபிகேஷன் போல் நீங்கள் இந்த பாவா சார்ட்டை கம்பேர் பண்ணிக்கலாம். பாவா சார்ட் தான் ஃபைனல். நீங்கள் ராசி கட்டத்தை பார்த்து 5ல் குரு இருப்பார்னு நினச்சிட்டு இருப்பீங்க. 5ல் குரு சிறந்த புத்திரர்கள் பிறப்பாங்க அப்படின்னு. ஆனால் பாவா சார்ட்டில் 6ல் குரு இருப்பார். புத்திர பாக்கியத்துக்கு தடை, புத்திரர்களாக தொல்லை, செலவு, இது மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த உதாரண ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மேஷ லக்னம். இவருடைய சின்ன வயசுலேருந்து பேஷன் என்ன அப்படின்னா, அரசாங்கத்தில் மிகப்பெரிய போஸ்டிங் போயிடணும். குறிப்பாக குரூப் எக்ஸாமில் இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது மாதிரி எக்ஸாம் பாஸ் பண்ணணும். மிகப்பெரிய கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும். சுழல் விளக்கில் செல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் அரசாங்கத்தில் உயர்நிலை அடையணும் அப்படின்றத இவருடைய டாப் மோஸ்ட் டார்கெட். ஆனால் அதனால் அவர் பட்டது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ண டைமு, அரசாங்க வேலைக்காக அரசியல்வாதிகள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தது, அலைஞ்சது, இதனால் இவருக்கு பயங்கர டிப்ரெஷன் ஆச்சு. அவர் சொன்னார், இந்த கவர்மெண்ட் ஜாப்க்காக நான் ட்ரை பண்ணதுக்கு ஏதாவது ஒரு இட்லி கடை போட்டிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பேன், சந்தோஷமாக இருந்திருப்பேன், என் பணம்லாம் அப்படியே இருந்திருக்கும். தேவையில்லாமல் இந்த அரசாங்க வேலைக்கு ட்ரை அரசியல்வாதிகள்கிட்ட பணத்தை கொடுத்து நான் லாஸ் ஆகி போனேன், பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளானேன், இப்படி வீணாக போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். அவருடைய ராசி சக்கரத்தை பார்த்தா அவருக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்குது. அவர் இதையும் கேட்டார். சின்ன வயசுலேருந்து எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டும் சொன்னாங்க, லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார் லக்னத்துக்கு, அதே போல் மிக சிறப்பான யோகத்தில் இருக்கார், ஏன் கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கல சொல்லுங்கள். எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டும் சொன்னாங்க, குரு சூரியனும் பார்த்துக்கிறதால சிவராஜ் யோகம் அப்படின்ற உயர்தரமான ஒரு யோகம் ஃபார்ம் ஆகுது, அதனால் நான் மிகப்பெரிய அரசாங்க அதிகாரியாக இருக்கணும், இல்லைன்னா அரசியல் ஈடுபட்டு பெரிய அளவில் அதிகாரமிக்க ஒரு நபராக இருக்கணும், சுழல் விளக்கு அந்த சுழல் விளக்கு வைக்கப்பட்ட காரில் போகிற அளவுக்கு மிகப்பெரிய விவிஐபி ஆகிருக்கணும். ஆனால் இதில் எதுவுமே நடக்கலை, இதனால் நான் பயங்கர லாஸ் ஆனது தான் மிச்சம், பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். சரின்னு அவருடைய ஜாதகத்தை பார்த்தா அவர் சொன்னது போலவே குரு பவனும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து நல்ல குருவோடைய வியூவில் தான் இருக்கார். ஆனால் அவருக்கு ஏன் நல்ல பலன் வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபைனலாக சரி பாவா சார்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பாவா சார்ட் ட்ரை பண்ணி பார்த்தா அப்போ தான் தெரியுது 11ஆம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கிறதா இவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் சூரிய பகவான் விரயசானத்தில் இருக்கார் அப்படின்றத கேட்டு எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. அதாவது 10ஆம் பாவத்தினுடைய லாஸ்டில் இருக்கார், கிட்டத்தட்ட 11ஆம் பாவத்துக்கு போகிற மாதிரி இருக்கார். ஸோ 10ஆம் பாவத்தினுடைய லாஸ்ட் பாவத்துலேருந்து அதிகபட்சம் 11ஆம் பாவத்தில் இருப்பார், இல்லை 10ஆம் பாவத்தில் இருப்பார். ரெண்டு பாவத்துக்குள்ளார தான் வந்தாகணும் அப்படின்ற கணக்கில் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா சூரிய பகவான் விரயசானத்தில் இருக்கார் இவருக்கு. ஸோ நீங்கள் ராசி கட்டத்தை வச்சு ஃபைனலுக்கு வரக்கூடாது. குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கார், சனீஸ்வர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு வரும் ராசி கட்டத்தில். ஆனால் இந்த பாவா சாட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கெட்டு போயிருப்பார். 6ல் இருக்கிற சனீஸ்வரன் 5ல் இருப்பார், இல்லைன்னா 6ல் இருக்கிற சனீஸ்வரன் 7 போய் உட்காந்துருப்பார். திருமணத்தை தடுக்கிற மாதிரி, புத்திர பாக்கியத்தை தடுக்கிற மாதிரி. அதே போல் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5ஆம் வீட்டில் வீட்டிருக்கார். நீங்கள் நினச்சிருப்பீங்க மிகப்பெரிய விஐபி ஆகிடலாம், நம்ம ரொம்ப ரொம்ப புத்திசாலி, சிறந்த புத்திர பாக்கியம் இருக்குன்னு. கடைசியில் பார்த்தா குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைஞ்சிருப்பார். அதே போல் இவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்காரு, அதாவது 10ஆம் வீட்டினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கார். அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு சில நாட்களே இருக்குது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வச்சுங்களேன். ஸோ இவர் சின்ன வயசுலேருந்து என்ன நினச்சிட்டாரு, சூரிய பகவான் வந்து நமக்கு 10ல் இருக்கார் அல்லது 11ல் இருக்கார் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு இவர் வச்சுருப்பார். அந்த டவுட் இவருக்கு ஏன் வந்ததுன்னா லக்ன சந்தியில் பிறந்திருக்கார். ஒரு லக்னம் முடிஞ்சு இன்னொரு லக்னம் ஸ்டார்ட் ஆகும் போது இவர் பிறந்திருக்கார். அதாவது 10:25ன்னு கால்குலேஷன் பண்ணால் மீன லக்னம் வருது. அதே 10:30 அல்லது 10:35 அப்படின்னா மேஷ லக்னம் வருது. ஸோ மீன லக்னத்தில் போட்டாலும் லாபஸ்தானத்துக்கு தான் சூரியன் வர்றாரு. மேஷ லக்னத்துக்கு போட்டாலும் தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம் திக்பலன் பெறக்கூடிய அந்த இடத்துல தான் சூரிய பகவான் இருக்காரு. அது இல்லாமல் குரு பார்வை வேற சூரிய பகவான் பெறுறாரு. அதனால சிவராஜ் யோகம் அப்படின்ற அற்புதமான அரசாங்க யோகம் ஃபார்ம் ஆகுது. மிகப்பெரிய விஐபி ஆகக்கூடிய யோகம், அரசாங்கத்தில் மிகப்பெரிய மேன்மை நன்மை பெறக்கூடிய ஒரு யோகமான ஜாதகம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அது மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, மேஷ லக்கணமாக இருந்தாலும் சரி, நாம் என்ன அமைச்சருக்கா ட்ரை பண்ணுறோம், நமக்கு கவர்மெண்ட் ஜாப் தானே, அரசாங்க உத்தியோகம் தானே, அது கிடைச்சா போதாதா? அதனுடைய அடிப்படையில் பார்த்தா லாபஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலும் சரி அல்லது தொழில் ஸ்தானத்துக்கு சூரியன் போனாலும் சரி, 10, 11 இந்த ரெண்டு ஸ்தானத்தில் அது எந்த லக்கணமாக இருந்தாலும், லக்ன சந்தியில் பிறந்திருந்தாலும் மீனமாக இருந்தாலும் லாபத்தில், மேஷமாக இருந்தால் தொழிலில் 10ல் இருக்க போகிறாரு. அதனால் நமக்கு லாபம் தான் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. கடைசியில் பார்த்தா அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் பாவா சாட்டில் விரயசானத்தில் சூரியபகவான் வீட்டிருக்கிறதால இவருக்கு அரசாங்க வழியிலே தொல்லை, அரசியல்வாதிகளால் தொல்லை, அரசாங்க வேலையால் அதை நினச்சி நினச்சி செலவு பண்ணதால் தொல்லை, அரசாங்க அந்த கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ண நேரத்தை, ட்ரை பண்ண பணத்தை இவர் இட்லி கடையோ டீ கடையோ போட்டிருந்தா கூட பெரிய அளவில் ஆளாயிருக்கலாம். ஆனால் இவர் தன்னுடைய ஜாதகத்தை அந்த ராசி சக்கரத்தை மட்டும் வச்சு நம்பி சூரிய பகவான் ஒன்று 10ல் இருக்கார், இல்லை 11ல் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், சூப்பரோ சூப்பர் அப்படின்னு அவர் நினச்சி கடைசியில் கவர்மெண்ட் ஜாப்க்கும் போக முடியாமல் அதை நினச்சி வருஷங்களையும் விரயம் பண்ணி திருமண பாக்கியமும் இது வரைக்கும் சரியாக கைகூடி வராமல் பிரம்மச்சாரியாக தினமும் குவார்ட்டருக்கு அடிக்ஷன் ஆகிட்டு அவர் ரொம்ப ரொம்ப மென்டலி டிப்ரெஷனில் இருக்கார். எல்லா ஜோசியத்தையும் திட்டிட்டு அஸ்ட்ராலஜியையும் திட்டிட்டு அவர் இருக்கார். அதனால தான் சொல்கிறேன், வெறும் ராசி கட்டத்தை மட்டும் பார்க்காம நாம்ச கட்டத்தை மட்டும் பார்க்காம கொஞ்சம் பாவ சாட்டையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபைனல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். அதே போல் இவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் சந்திரபவன் வந்து 3ல் இருக்கிறதா தெரியும். ஆனால் இந்த பாவச்சாட்டின் மூலமாக பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. தாய் வழி உறவு மேலே பாசமாக இருப்பார், நல்ல சுகபாவமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் பாவாச்சாட்டில் 5ல் குரு இருக்கார். ராசி சக்கரத்தில் பார்த்தா 4ல் குரு இருப்பார். அவர் 4ஆம் வீட்டுக்கு தகுந்த மாதிரி பலன் எடுத்து பார்த்துருப்பார், சரியாக வந்திருக்காது. ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்கிறது ஓரளவு நல்ல அறிவாற்றல் உள்ளவர். இந்த குரூப் எக்ஸாமுக்காக அவர் நிறைய தேடி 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 படித்து ஜென்ரல் நாலேஜ் ரீதியாக ஒரு மிகப்பெரிய பொருளாதார மேதை போல எந்த கொஸ்டின் கேட்டாலும் அவருக்கு தெரியுது. தென்மேற்கு பருவ காற்று எந்த டைமில் வீசும், எந்த டைமில் சென்னையில் மழை பெய்யும், எந்த டைமில் பாம்பேயில் மழை பெய்யும், இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதி யார், பிரதமர் யாருன்றதுல வந்து எத்தனை கான்ஸ்டியூஷன், அந்த எத்தனை தொகுதிகள் இருக்குது, எம்எல்ஏ தொகுதி எத்தனை, எம்பி தொகுதி எத்தனை, அதே போல் பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நாலேஜ் உடையவராக இருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் ராசி சக்கரத்தில் 4ஆம் வீட்டில் தான் குரு இருக்கார். ஆனால் இந்த பாவாச்சாட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5ஆம் வீட்டில் குரு போன உச்சமாக இருக்கார். இது மாதிரி சில பலன்லாம் வச்சு நான் பார்க்கும்போது பாவாச்சாட்டு வச்சு பலன் சொல்கிறது தான் சரியாக வரும் அப்படின்னு தெள்ள தெரியாக புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இவருக்கு திருமணம் நடக்காததுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, சாதாரணமாக பார்த்தா எப்படி இருக்கும், இவருக்கு வந்து சனீஸ்வர பகவான் 6ஆம் வீட்டில் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் இந்த பாவச்சாட்டில் பார்த்தா 5ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருக்கார். இது வந்து புத்திர தோஷம். அதே போல் பல விதமான தோஷங்களும் இருக்குது. கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது ராசி சக்கரத்தில். ஆனால் பாவச்சாட்டை பார்த்தா விரயஸ்தானத்தில் இருக்கார். அதே போல் இவர் சொல்கிறதும் தசாபுத்தி ரீதியாகவும் இவர் சொல்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக வருது. எப்போல்லாம் இந்த சூரிய புக்தி சூரிய அந்தரம் வருதோ, கேது புத்தி கேது அந்தரம் வருதோ, அந்த காலகட்டத்திலாம் இவருக்கு நிறைய விரைய செலவு வருது, பொருள் காணாமல் போடுது, லேப்டாப் காணாமல் போச்சு, பணம் காணாமல் போச்சு, நிறைய நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஏன் அது மாதிரி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக பார்க்கும்போது ராசி சக்கரத்தில் சூரியன், புதன், கேது இவங்களாம் முறையே 10ஆம் வீட்லேயோ 11ஆம் வீட்லேயோ இருக்கிற மாதிரி தோணும் ராசி சக்கரத்தில். ஆனால் உண்மையில் பாவச்சாட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் விரயத்தில் இருக்கார், புதனும் விரயத்தில் இருக்கார், கேது பகவானும் விரயத்தில் இருக்கார். ஸோ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் விரயஸ்தானத்தில் பாவச்சாட்டில் இருக்கிறதால கேது புத்தி வரும்போது நிறைய விரயமாக இருக்குது. குறிப்பாக வேறு ஆளுங்களால், வட மாநிலத்தை சேர்ந்த அதை வேறு ஸ்டேட் வேறு மொழிக்காரங்களால் லாஸ் ஆகிருக்கு. அதே போல் சூரியபகவான் விரயத்தில் இருக்கிறதால பாவச்சாட்டில் இவரால் கவர்மெண்ட் சம்மந்தமாக எந்த விதமான ஃபேவரபுளான பலனையும் அடைய முடியலை. அரசாங்கத்தில் எந்த சலுகைகளும் அடைய முடியலை. ஈவன் அவர் ஒரு ஷார்ட்கட்டு சொன்னார், அந்த ரேஷன் கார்டில் பணம் கிடைக்கும் இல்லைங்களா, உதவித்தொகை நிவாரணம் கிடைக்கும் இல்லைங்களா இந்த மழை டைமில், அது கூட அவருக்கு கிடைச்சது இல்லையா. ஸோ கவர்மெண்ட்டால் ஒரு சின்ன யூஸ் கூட ஃபேவரபுளான பலனும் கிடைச்சதில்லை. அப்போயே நான் புரிஞ்சிட்டேன் சூரியன் எனக்கு சரியில்லை, ஜாதகத்தில் ஏதோ குளறுபடி நான் புரிஞ்சிட்டேன்னு அப்பயே சொன்னார். அது மாத்திரம் இல்லாமல் புதனையும் இவருக்கு விரயத்தில், இவருக்கு நரம்பு தளர்ச்சி, ஞாபகம் மறதி, கை கால் நடுக்கம், ஸ்கின் அலர்ஜி இருக்கிறதா சொன்னார். அப்போயே நான் சொல்லிட்டேன், கட்டாயம் புதன் பகவான் வந்து உங்களுக்கு வீக்காக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ராசி சக்கரத்தில் லாபஸ்தானத்தில் தான் இருக்கார் புதன். அதாவது 10ஆம் வீட்லேயும் 11ஆம் வீட்லேயும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் விரயஸ்தானத்தில் இருக்கார் பாவச்சாட்டில். ஸோ பாவச்சாட் தான் ஃபைனல். பாவச்சாட்டு பார்த்து சொன்னால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாக்டான பலன் சொல்ல முடியும். இல்லாட்டி சரியாக பலன் சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாவா சார்ட்டை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற ப்ரிடிக்ஷன்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நன்றி அன்பர்களே.